கோமாளி அரசியல். இந்த மனிதர்களுக்கு எல்லாம் தெரியும், ஆனால் தெரிய வேண்டிய முக்கியமானவை மட்டும் தெரியாது. ஏழைகள் மீது பரிதாபம் காட்டுவார்கள். ஆனால் ஏழைகள் மீது பரிதாபம் காட்டுவது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் என்பது தெரியாது. அவர்கள் ஏழைகளாக இருக்க தாங்கள்தான் காரணம் என்பதை ஒருபோதும் அவர்கள் உணர்ந்ததாக தெரியவில்லை. உணர்ந்தால்தானே திருந்த. எளியதோர் உதாரணம். 5 பேர் உள்ள ஒரு அறையில் அமர்ந்திருக்கின்றனர். ஒரு தட்டில் உணவு பரிமாறப்படுகிறது. உடனே இருவர் அந்த உணவை முழுவதும் எடுத்து வாயில் அடக்கியது போக சட்டைப்பையிலும் அடுத்த வேளைக்கு என்று பதுக்கி வைத்துக் கொள்கிறார்கள். இனி அடுத்த மூவரின் கதி என்ன? பட்டினிதானே. இதுதான் இங்கு நடக்கிறது. சொத்து, பணம் என்று ஒவ்வொருவரும் பதுக்குவது இங்குள்ள மற்றவர்களின் பங்குதான். இப்படி மற்றவர் பங்கை பிடுங்கி தின்று பதுக்குதல் என்பது காட்டு மிராண்டிகள் மனிதர்களின் செயல். அறிவோ கல்வியோ நீதி உணர்வோ அற்றவர்கள் அன்று செய்த அதே காரியத்தை இன்றும் செய்கிறோம் என்றால் மனிதர்கள் நாகரிகம் அடைந்து விட்டவர்கள் என்று எப்படி சொல்லுவது? அளவுக்கு மேல் பணம் சேர்த்து அறத்துக்கு புறம்பானது என்ற அடிப்படை உணர்வை நமது கல்வி முறை கற்றுத்தர வேண்டும். கொலை கருவிகளை பாதுகாப்பாக அன்று பக்கத்திலேயே வைத்துக் கொண்ட அதே மனோபாவத்துடன் தான் இன்றும் சொத்துக்களை தமக்கானதாக குவித்து வைக்க கொள்ள ஆளாய் பறக்கிறார்கள் மனிதர்கள். இப்படிப்பட்ட செயல்களுக்கு ஏகபோக அனுமதி வழங்கப்பட்டுள்ள இந்த வாழ்க்கை முறையில் இன்றைய அரசாங்கத்தின் பங்கு என்னவாக இருக்க முடியும்? கொள்ளைக்காரர்கள் சேர்த்து வைத்துள்ள சொத்து இழப்புக்கு ஆளானவர்களுக்கு போய் சேர்ந்து விடாமல் காவல் காப்பதுதான். சட்டம், நீதி, சிறை, தண்டனை, சித்திரவதைகள் என்ற எல்லாவற்றையும் கொண்டு கொள்ளையர்களை காத்து ஏமாளிகளை ஏமாளிகளாகவே வைத்துக் கொண்டிருப்பதுதான். இந்த நமது கட்டமைப்பு மாறாத வகையில் இங்கு எதை மாற்ற முடியும்? அடிப்படை புரிதல்களை மக்களிடம் உருவாக்காமல் ஆட்சி மாற்றங்களால் ஏழை மழை மக்களுக்கு என்ன நல்லது நடக்கும்? மனித மனங்களில் அடிப்படை மாற்றங்கள் கொண்டு வர உதவுவதற்கான மிக பெரும் சக்தியாக நம்மிடம் இருப்பது கல்வி ஒன்றுதான். எனவே அந்த கல்வியை இலவசமாக, சமமானதாக, எல்லோருக்கும் கட்டாயம் கிடைக்கும் ஒன்றாக மாற்ற வேண்டும். உனக்கு ஒரு கல்வி, எனக்கு ஒரு கல்வி என்று இல்லாமல் எல்லோருக்கும் ஒரே கல்வி, வாழ்வின் விழுமியங்களை கற்றுத்தரும் கல்வி, போட்டி பந்தயங்களை அடியோடு தவிர்த்த கல்வி, எல்லோரையும் மனிதாபிமானிகளாக, அமைதி விரும்புபவர்களாக, அகங்காரம் அற்றவர்களாக, அடுத்தவர் நலம் பேணுபவர்களாக மாற்றுகின்ற கல்வி வேண்டும்.
இதுதான் இங்கு அடிப்படை தேவை. அப்படி ஒரு மாற்றம் நிகழ்ந்தால் அதன் பயன்கள் அடுத்த தலைமுறையிலேயே பளிச்சென்று தெரியத் தொடங்கும். அரசியல் என்பது அரைவேக்காடுகளின் சிறுபிள்ளைத்தனங்களின் அர்த்தமற்ற கூச்சல் கூடாரமாக இருக்கும் இன்றைய நிலை வெகு சீக்கிரமாக மாறும். கட்சிகள் ஒன்றன் மீதொன்று எந்நேரமும் குறை சொல்வதும் வெறுப்பரசியல்தான். அவரவர் கருத்துக்கும் கொள்கைக்கும் புரிதலுக்கும் ஏற்ப கட்சிகள் பல உருவானாலும் மக்கள் நலம் என்ற ஒரு விஷயத்தில் சமரசமின்றி அவர்கள் இணைந்து செயல்படுவார்கள். அத்தகைய ஒரு அறிவார்ந்த தலைமுறையை நமது கல்வி முறை உருவாக்கினால் மட்டுமே நமது தேசம் பிழைக்கும். இல்லையெனில் இந்த கொடூரமான கோமாளித்தனங்களே தொடரும். நாளடைவில் நல்லவர்களும் இவர்களைப் போல மாறிப்போவார்கள். அல்லது அவர்களும் பைத்தியம் பிடித்து சுயநினைவின்றி திரிவார்கள். காலம் கடக்கும் முன்னே நல்லவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து நல்லன வெற்றி பெற பெண் அரசியலின் கையிணையுங்கள்.